கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நான்காம் அதிகாரத்திலே அந்த பதினான்காவது நான் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே ஆண்டவர் அடிக்கடி சொல்கிற காரியம்தான், அதாவது ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்திலே வரக்கடவன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லும் பொழுது, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டா உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாக ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே நாட்களிலே அவரிடத்தில் நாம் வரும் பொழுது அவர் நமக்குள்ளே அதாவது நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற ஒரு நீர் ஊற்றை அவர் நமக்குள்ளே வைக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஒரு காலமும் தாகம் எடுப்பா எடுக்காமல் இருப்பதற்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் நமக்குள்ளே வைக்கிறது நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற ஒரு நீர் ஊற்றை அவர் நமக்கு வைக்கிறார். அது நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக அவர் நமக்குள்ளே வைக்கிற அந்த நீர் ஊற்றானது அது நம்மை நடத்துகிறது, நம்முடைய தாகத்தை தீர்க்கிறது, நம்முடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது, நம்மை பலப்படுத்துகிறது. ஆனால் அதே நேரத்தில் அதற்கு மாத்திரமல்ல, தொடர்ந்து அந்த ஏழாம் அதிகாரத்திலே அந்த வசனத்தை முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டை வாசிக்கும் பொழுது வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொன்னார். ஆகவே என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலே இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொன்னார். அப்போ நமக்குள்ள வைத்திருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வைத்திருக்கிற அந்த ஜீவ ஊற்றானது நம்முடைய தாகத்தை மாத்திரமல்ல, இன்னும் அநேகருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக, அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாக, அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாக, அநேக குடும்பங்களை கட்டும்படியாக, அநேகருடைய தாகத்தை தீர்க்கும்படியாக நமக்குள்ளே இருந்து ஜீவனுள்ள ஊற்றை அவர் புறப்பட பண்ணுகிற ஒரு நல்ல தேவன். நமக்குள்ளே வைத்திருக்கிற அந்த ஊற்றானது நம்முடைய தாகத்தை மாத்திரமல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேகருடைய தாகத்தை தீர்க்கும்படியாக, அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய் அவர் நம்மை மாற்றுகிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே நாட்களிலே நமக்குள்ளே உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற நித்திய ஜீவ ஊற்றானது அது உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறது மாத்திரமல்ல, உங்கள் தாகத்தை தீர்க்கிறது மாத்திரமல்ல, இன்னும் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக, அநேகருடைய தாகங்களை நீங்கள் தீர்க்கும்படியாக, அநேக குடும்பங்களை கட்டும்படியாக ஆண்டவராய் இயேசு தாமே உங்களை பயன்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.